தன் மனைவியரை தொட நெருங்கினால் மரணம் நிச்சயம் என்ற சாபம் பாண்டுவை வாட்டுகிறது. நொந்து போன அவன் நாட்டை தன் தம்பி திருதராஷ்டிரனிடம் ஒப்படைத்துவிட்டு தன் மனைவியருடன் வனவாசம் புறப்படுகிறான். ஏதாவது ஒரு தவத்தை மேற்கொண்டு சாபத்தை நீக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் அவனுக்கு. இப்படி பல ஆண்டுகள் காடு மேடெல்லாம் சுற்றி திரிந்தும் பிள்ளை பேறு கிட்டவில்லை என்ற துக்கம் அவனை அரிக்கிறது. அப்போதுதான் குந்தி தனக்கு துர்வாசர் அளித்த அந்த மந்திரத்தை பற்றி சொல்கிறாள். எந்த தேவனையும் அழைத்து குழந்தை வரம் பெற முடியும் என்ற அந்த வார்த்தையை கேட்டதும் பாண்டுவின் முகத்தில் ஆனந்தம் பரவுகிறது. அவனுக்கு முதலில் ஒரு தர்மவானும் ஞானமிக்கவனுமான மகன் வேண்டும் என்கிறான். உடனே குந்தி தர்மதேவனை அழைக்கிறாள். அவரிடம் இருந்து யுதிஷ்டிரன் பிறக்கிறான். பிறகு பாண்டு பலம் வாய்ந்த ஒரு மகன் வேண்டும் என்று ஆசைப்படவே குந்தி வாயுதேவனை அழைக்கிறாள். அவனால் பீமன் பிறக்கிறான். அதன் பிறகு இந்திரனை அழைக்கவே அர்ஜுனன் அவதரித்தான். இவன்தான் வீரத்தில் சிறந்தவன். இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாத்திரிக்கு பொறாமை வந்து விடுகிறது. எனக்கும் கொஞ்சம் அந்த மந்திரத்தை உபயோகிக்க வாய்ப்பளியுங்கள் அக்கா என்று குந்தியிடம் கேட்கிறாள். மனமில்லாமல் குந்தி அந்த மந்திரத்தை மாத்திரிக்கு உபதேசிக்கிறாள். ஆனால் இது ஒரு பெரும் தவறு என்று அப்போது அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. மாத்திரியோ மருத்துவத்திற்கும் அறிவியலுக்கும் அதிபதிகளான அஸ்வினி தேவர்களை அழைக்கிறாள். அவர்கள் இருவராதலால் நகுலனும் சகாதேவனும் இரட்டையர்களாக பிறக்கிறார்கள். குந்திக்கு ஒரே கோபம். என்ன இது, ஒரு முறை அழைத்தால் ஒரு குழந்தை தானே பிறக்க வேண்டும், நீ எப்படி இரண்டு தேவர்களை அழைத்தாய் என்று கடிந்து கொள்கிறாள். அந்த நொடியே வரத்தின் பலன் நின்று போகிறது. அத்துடன் பாண்டுவுக்கு பிள்ளைகள் பிறக்க வாய்ப்பில்லாமல் போகிறது. இப்படி இருக்க ஒரு நாள் மாத்திரியுடன் இருக்கும்போது பாண்டு தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அவளை தொடுகிறான். அடுத்த நொடியே அவன் உயிர் பிரிகிறது. தன் கணவன் இறந்த துக்கத்தில் மாத்திரியும் தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். அதன் பிறகு குந்திதான் அந்த ஐந்து பாண்டவர்களையும் உயிரை கொடுத்து வளர்க்கிறாள். மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.